தனியாக ஒரு வாத்து போட்டு சமைச்சு கொடுத்தோம்னா ஆறு ரூபாய். இப்போ பன்னெண்டு வாத்து போட்டு ஒன்றா சமைச்சு கொடுத்தோம்னா ஐநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து சமைச்சுக்கிட்டு இருக்கேன். எப்போ வந்தாலும் யார் எங்க இருந்து வந்தாலும் சரி, கரூர்ல இருந்து இருபது கிலோமீட்டர் வேலாயுதம்பாளையம் பைபாஸ் மாணிக்க வாத்து கடை. எந்த நேரம் வந்தாலும் நீட்டா சமைச்சு சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நீங்க எப்படி கேட்கறீங்களோ அப்படி நாங்க சமைச்சு சர்வு சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம். எந்த நேரம் சமைச்சுக்கிட்டே இருப்போம், எந்த நேரம் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ என்ன வகையா அதை சாப்பிட தோணுதுன்னு சொல்றாங்களோ அந்த வகையானதை நாங்க கொடுப்போம். காலையில கரெக்டா ஏழரையில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி மட்டும் ஃபேமிலியோட வந்தாங்கன்னா சாப்பிட்டு தங்குற மாதிரி இருந்தாலும் தங்கி இருந்துட்டு நீட்டா போலாம் வரலாம். பன்னெண்டு வாத்து போட்டோம்னா அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றணும். நாங்க மட்டன் மசாலா அரைச்சி வச்சிருக்கணும். சின்ன வெங்காயம் கறி எடுத்து கொட்டி அதுக்கு தேவையான வரமிளகாத்தூள், மறுபடியும் வெந்ததுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரே ரெகுலரா தண்ணி வச்சோம்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டா சூப்பரா இருக்கும். இட்லி தொட்டு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கும். புரோட்டாவுக்கு நாங்க தனி குழம்பு வைக்கிறோம், அதை வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. மட்டனோ சிக்கனோ கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா சமைச்சு கொடுப்போம். கொஞ்சம் லூஸான கிரேவியாவும் செய்வோம், கொஞ்சம் திக்னஸா வேணும்னாலும் அது செஞ்சு தருவோம். ஸ்ப்ரே பண்ற மாதிரி இருந்தா தோசைக்கல்ல கொடுத்து ஸ்ப்ரே பண்ணி கொடுப்பாங்க. அதையும் நல்லா நீட்டா சாப்பிட்டு போவாங்க.